நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான விஷயம், என்ன மாதிரியான எச்சரிக்கையான விஷயம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல எதை பற்றிய என்ன மாதிரியான எச்சரிக்கையான விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது தமிழ் மாதத்தில் பதினோராவது மாதமான மாசி மாதம் முடிந்து பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதமானது ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸ்டார்ட் ஆன இந்த பங்குனி மாதத்தில் கிரகநிலைகள் கிரக மாற்றங்களோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அதில் துலா ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். துலா ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தலையெழுத்து சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமாங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பங்குனி மாத பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பங்குனி மாத பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பங்குனி மாதங்கிறது ஒரு சாதாரணமாக வரக்கூடிய மாதம் கிடையாது. குரோதி ஆண்டுடைய தமிழ் மாதத்தில் கடைசியாக வரக்கூடிய மாதம் தான் பங்குனி மாதம். இந்த பங்குனி மாத காலகட்டத்தில் நிறைய கிரகங்களிடையே முக்கியமான சம்பவங்களானது நடைபெற போகுது. குறிப்பாக வந்து சூரியன் மீன ராசியில் இருக்கிறதுனால பயங்கரமான விஷயங்கள் வந்து நடக்க போகுது. அதெல்லாம் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத அவங்க அவங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு தமிழ் மாத பங்குனி மாத ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ பங்குனி மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற உங்களுக்கான விஷயங்களை தெரிஞ்சு அதற்கேற்ப பிளான் பண்ணி நடந்துக்குங்க. அப்போ தான் நீங்கள் பெரிய பெரிய விஷயங்களை சாதிக்க முடியும், ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்க முடியும். ஸோ என்ன ஏது அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பங்குனி மாதம் ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லப்படுது. ஏன்னா நிறைய தெய்வீகமான திருமணங்கள் நடக்கிறது இந்த பங்குனி மாதத்தில் தான். அது மட்டும் இல்லாமல் பங்குனியில் உத்தர நட்சத்திரம், விஜய ஏகாதசி, இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள்லாம் வரும். அதெல்லாம் என்னென்னங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து முதல்ல துலா ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி பங்குனி மாதத்தில் சூரியன் மீன ராசியில் பயணம் செய்கிறதுனால இது மீன மாதம் என்று அழைக்கப்படுது. இந்த மாதத்தில் தான் இலைகளை உதிர்த்த தாவரங்கள் துளிர்க்க ஆரம்பித்து பசுமையாக மாறுகிறது. ஆக்சுவலி இது வசந்த காலத்தின் தொடக்கமாகவும் கருதப்படுது. அதே போல் சிவபெருமான் பார்வதியை கைத்தலம் பற்றிய மாதம் என்று சிறப்பு பெறுவது இந்த பங்குனி தான். மெயினாக தெய்வீகமான திருமணங்கள் நடைபெறக்கூடிய இந்த மாதத்தில் பல திருவிழாக்கள் நடைபெறுது. அவை என்னென்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். புராணங்களில் சொல்லப்பட்டது இருக்கிறது போல சகல மங்கள காரியங்களும் பங்குனி மாதத்தில் தான் நடக்கும் என்பது ஆன்மீக ஞானிகள் குறிப்பிடுறாங்க.
அதனால் இந்த மாதத்தில் அன்னதானம் வஸ்திரதானம் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன தானங்கள் செய்தால் கூட ஆயிரம் பசுக்களை தானம் செய்வதற்கு ஈடாகும் என்று ஞானிகளே வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ இப்பேற்பட்ட பங்குனி மாதத்தில் உத்தர நட்சத்திர காலத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமான மனவுருக வேண்டினால் திருமணம் நடைபெறாமல் ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய துளாராசிக்காரங்க அனைவருக்கும் அந்த வாக்கிய சித்திக்கு என்று புராணங்களில் கூறப்படுது. அதே போல் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிரை ஏகாதசிக்கு விஜய ஏகாதசி என்று பெயர். இந்த ஏகாதசிக்கு விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் எடுத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும். எதிரிகளை ஈஸியாக வெற்றியானது கொள்ள முடியும். மேலும் பொருளாதார முன்னேற்றம் அபாரமாக இருக்கும். ஸோ இந்த ஏகாதசிக்கு பின்னாடி ஒரு புராண கதை கூட இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. ராவணன் சீதையை சிறையெடுத்து சென்று விட்டார். எப்படி மீட்டு வருவது என்று ராமர் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். அப்பொழுது அங்கு வந்த ஒரு முனிவர் இந்த விஜய ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படி விரதம் இருந்துதான் சீதையை ராமர் மீட்டு வந்தார். அதனால தான் இந்த ஏகாதசி சக்தி வாய்ந்த ஏகாதசி என்று தெரிவிக்கப்படுது. அதே போல பங்குனி மாத உத்தர நட்சத்திரத்தில் சிவன் பார்வதி, முருகன் தேவயானை, ராமர் சீதை, ஆண்டாள் ரங்கமன்னர் போன்ற தெய்வங்களுடைய திருமணங்கள் நடந்ததாக புராணங்களில் குறிப்பிடப்படுது. மேலும் அர்ஜுனன், மகாலட்சுமி ஆகியோர்லாம் இந்த நாளில் தான் அவதரிக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த நாளில் மேற்கொள்ளக்கூடிய விரதம் கல்யாண விரதம் என்று அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் காரடையா நோன்பு ரொம்ப விசேஷம். இது முதல் நாளில் கடைபிடிக்கப்படும். கார்காலத்தில் விழுந்த நெல்லை அறுவடை செய்து உரல்ல குத்தி அரிசியாக்கி பொங்கல் வைத்து பெண்கள் மேற்கொள்ளக்கூடிய விரதம் காரடையா நோன்பு. இந்த மாதத்தில் பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப விசேஷம். சாவித்திரி கூட யமனிடமிருந்து தன்னுடைய கணவரை சத்யவானின் உயிரை மீட்பதற்கு விரதம் மேற்கொண்டார். சத்யவானின் உயிரை யமன் எடுத்துக்கொண்டு செல்கிறார். யமனை வழிமறுத்து விவாதம் செய்து சத்யவானின் உயிரை மீட்டு வருகிறார் சாவித்திரி. அந்த நேரத்தில் சாவித்திரி மேற்கொண்ட விரதம் தான் காரடையா நோன்பு என்று அழைக்கப்படுது. இந்த நோப்பு மாசி மாத இறுதி நாள் அன்று தொடங்கி பங்குனி முதல் நாள் நிறைவு பெறுது. இந்த வழிபாட்டில் வைக்கப்படக்கூடிய நோன்பு கயிறு விரதம் முடிந்த பிறகு பெண்கள் அணியப்படுவது சிறப்பம்சம். இந்த விரதம் கணவனுடைய ஆயுள் நீடிப்பதற்காகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்காகவும் மேற்கொள்ளப்படுது. இந்த வரத்தை அம்மன் வழங்குவதாக பெண்கள் இன்றளவும் ஆராதிக்கிறாங்க இந்த நோன்பை. அதே போல் இந்த மாதத்தில் பெண்கள் கௌரி விரதம் மேற்கொண்டால் கணவருடைய அவமிருத்தி யோகத்தை முறியடிக்கலாம். இந்த விரதம் மாசி மாத கடைசி நாள் தொடங்கி பங்குனி மாதம் முதல் நாளில் நிறைவு பெறுது. கணவனுடைய ஆயுள் விருத்திக்கும் ஆரோக்கியத்திற்கும் இந்த விரதம் உறுதுணையாக இருக்கு என்று குறிப்பிடப்படுது. இவ்வளோ சிறப்பு இருக்க பங்குனி மாதத்தில் நிறைய முக்கியமான பண்டிகை நாட்கள் இருக்குது. என்னென்ன எந்தெந்த நாட்கள் கொண்டாடப்படும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்கள். ஃபஸ்ட்டு காரடையா நோன்பு, அப்புறம் பங்குனி உத்தரம், வைஷ்ணவ ஏகாதேசி, பதஞ்சலி சித்தர் ஜெயந்தி, அப்புறம் விஜய ஏகாதேசி, சனி பிரதோஷம், சர்வ அமாவாசை, உகாதி பண்டிகை, இதெல்லாம் இந்த பங்குனியில் வரக்கூடிய மிகவும் முக்கியமான பண்டிகை நாட்கள். ஸோ இந்த முக்கியமான பண்டிகை நாட்களை துலா ராசிக்காரங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்யுங்க. இப்போ உங்கள் ராசிக்கு இந்த பங்குனி மாதம் கிடைக்கக்கூடிய பலன்களை வந்து பார்க்க போகிறோம். பங்குனி மாதம் என்ன பலன்கள் நீங்கள் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. கலஸ்தரக்காரகன் சுக்கிரனை அடிப்படையாக கொண்ட துளாராசி அன்பர்களுக்கு இந்த மாதமானது திட சிந்தனைகளோடு உங்கள் குறிக்கோள்களை அடைவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்கள் குறிக்கோள்களை அடைய முடியும். அதே சமயம் வருமானத்தை பெருக்குவதற்கு நல்ல பல வழிகள் உங்களுக்கு உதயமாகும். எல்லா வழியும் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் நிதி நெருக்கடிகள் உங்களுக்கு ஏற்படுவது குறையும். ஸோ நிதி நெருக்கடிகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் குடும்பத்துலேயும் சரி வெளிவட்டாரத்துலேயும் சரி உங்கள் பேச்சுக்கு இந்த பங்குனி மாதம் மதிப்பானது உண்டாகும். எப்போதும் போல் சட்டத்தை மதித்து நடக்கிறது உங்களுக்கு நல்லது. இத்தன்மையானது சில அன்பர்கள் உங்களுக்கு சாதகமான மேலிடத்து தொடர்புகளை உருவாக்கி தரும். அப்புறம் இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள்லாம் தடையே இல்லாமல் நடக்கும். நீங்கள் சார்ந்துள்ள துறையில் புகழுடைய உச்சியை நோக்கி படிப்படியாக முன்னேறுவீங்க. அதே சமயம் கடினமாக உழைக்க வேண்டியது இருக்குது. அப்போ தான் அந்த உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் இந்த மாதம் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா லாபம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல இருந்த சிரமங்கள்லாம் வந்து குறையும். தடைகள் ஏற்பட்டாலும் இறுதியில் அனைத்து செயல்களில் ஈஸியாக வெற்றியானது அடைவீங்க. வாடிக்கையாளர்களை கூட கவர புதிய திட்டங்களை தீட்டணும். அது வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கடன் சுமை அதிகரிக்காமல் பார்த்து கொள்ளும். அப்புறம் கூட்டாளிகளோட விட்டு கொடுத்து நடந்து கொள்ளும். அதுதான் உங்கள் தொழிலுக்கு நல்லது. அப்புறம் உத்தியோகத்தில் உங்கள் பணிகளை சரியாக செய்து முடித்தீங்கன்னா முடிக்க முடியும். அதே நேரம் சில சமயங்களில் காரணமில்லாமல் மனதில் தைரியம் குறையும். இச்சமயங்களில் தான் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அலுவலக வேலைகள் தொடர்பான பயணங்கள் நன்மை உண்டாக்கும். பணவரவுக்கு குறைவு ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கை உயரும். ஸோ அதற்கேற்ப செயல்படணும். அப்புறம் அரசியல் இருக்கக்கூடிய உங்களுக்கு பெயரும் புகழும் அதிகரிக்கும். கட்சி மேலிடத்துல பாராட்டு ஈஸியாக கிடைக்கும். தொண்டர்களுடைய ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் கட்சியில் புதிய பொறுப்புகளை பெறுவீங்க. அவற்றை நேர்த்தியாக செய்தீங்கன்னா ஈஸியாக முடிக்க முடியும். மக்களுக்கு நன்மை செய்வதற்கான உங்களுடைய முயற்சிகள் எதிர்கட்சியினருக்கு பாராட்டுக்களை கிடைக்க செய்யும். புதிய பயணங்களால் உற்சாகமானது உங்களுக்கு அடைய முடியும். இது அரசியல் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் பணவரவு இந்த மாதம் சீராக தொடரும். ரசிகர்களுடைய ஆதரவு அமோகமாக இருக்கும். உங்கள் திறமையினால் புகழை தக்க வைத்துக் கொள்வீங்க. உங்களுடைய கற்பனை சக்தி ஊற்று போல் பெருகும். இது வருமானமாக மாறி உங்களுக்கு பயன் தரும். அப்புறம் பெண்மணிகளுக்கு கணவருடைய அன்பு பாசம் அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா சென்று மகிழ்ச்சி அடையலாம். குடும்பத்தில் இது ஒற்றுமையை நிறைய செய்யும். பிள்ளைகளால் சந்தோஷமானது உண்டாகும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயர செய்யும். அப்புறம் ஃபைனலாக மாணவ மாணவிகளுக்கு உழைப்புக்கேற்ற மதிப்பெண்களை பெறுவீங்க. கடுமையாக உழைத்து படிக்கக்கூடிய மாணவர்கள் சாதனை புரிவீங்க. உழைப்பு குறைந்தால் உயர்வு குறையக்கூடும். ஆனால் பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும். விளை விளையாட்டுகளில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றி வாகை உங்களால் ஈஸியாக சூட முடியும். ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் புதிய வீடியோ போ தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் போடுறது உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.